வரி ஏய்ப்பு, லஞ்சம் வாங்கியவரா அடுத்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி? நீதிபதி சூரியகாந்த் குறித்து வெளியான அதிர்ச்சி ரிப்போர்ட். மொத்த பட்டியலும் வைரலானதால் பரபரக்கும் நீதித்துறை. வணக்கம் நண்பர்களே. தற்போது உச்சநீதிமன்றத்தில் b.r.kawai தலைமை நீதிபதியாக இருக்கும் நிலையில் அவரது பதவிக்காலம் வருகிற நவம்பர் 24ஆம் தேதியோடு முடிவடைகிறது. அதையடுத்து தற்போது உச்சநீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்து வரும் சூரியகாந்த் புதிய தலைமை நீதிபதியாக பதவியேற்கப் போகிறார். இவரது பெயரை மத்திய சட்டத்துறைக்கு b.r.kawai பரிந்துரை செய்து அனுப்பியதை அடுத்து அதற்கான ஒப்புதலும் கொடுக்கப்பட்டுவிட்டது. அதனால் நவம்பர் 24ஆம் தேதி இவருக்கு ஜனாதிபதி draupadimurmu பதவி பிரமாணம் செய்து வைக்க உள்ளார். அதையடுத்து b.r.kawaiக்கு விடை கொடுத்துவிட்டு உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் செயல்பட போகிறார். இந்த நேரத்தில் இந்த நீதிபதி சூரியகாந்த் குறித்து கடந்த காலங்களில் முக்கிய பத்திரிகைகளில் வெளியான சில பகீர் செய்திகள் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றன. அதாவது இந்த நீதிபதி சூரியகாந்த் ஹரியானா மாநிலத்தை சார்ந்தவர். அவர் மாநிலத்திலேயே வழக்கறிஞராக பணியாற்றி அதன் பிறகு அங்குள்ள நீதிமன்றத்தில் நீதிபதியானவர். பின்னர் பஞ்சாப் நீதிமன்றத்திலும் நீதிபதியானவர். இமாச்சல பிரதேச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருக்கிறார். அதன் பிறகுதான் கடந்த 2018 உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதி பொறுப்புக்கு வந்துள்ளார். இந்த நிலையில் அடுத்த மாதத்திலிருந்து தலைமை நீதிபதியாக போகிறார். ஆனால் இவர் மீது கடந்த 2012-15 ஆண்டுகளில் பல குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக லஞ்சம், வரி ஏய்ப்பு செய்ததாக நேரடியாகவே குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த குற்றச்சாட்டுகளை அப்போது உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருந்தவர்களே கூறியுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் 15 லட்சம் மற்றும் 7.67 லட்சம் சொத்து வாங்கியுள்ள அவர் உண்மையான சொத்து மதிப்பை அரசுக்கு காட்டாமல் முறைகேடு செய்திருக்கும் சூரியகாந்த் போதை கடத்தல்காரர்களுக்கு மெயில் வாங்கி கொடுத்தும் லஞ்சம் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுகளை அவர் மீது ஜெயின் என்பவர் வெளியிட்டிருக்கிறார். அதோடு கருப்பு பணத்தை கொண்டு இவர் வீடு வாங்கியிருக்கிறார். இப்படி வரி ஏய்ப்பு செய்ததோடு லஞ்ச பணத்தை கொண்டு சொத்துகள் வாங்கியுள்ளார். இது குறித்து அவர் மீது குற்றச்சாட்டுகளை வெளியிட்ட போதும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லையாம். குறிப்பாக நீதிபதிகள் மீது கைது நடவடிக்கையோ விசாரணையோ நடத்தக்கூடாது என்கிற சட்டம் இருப்பதாக கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே இதுபோன்ற குற்றச்செயல்களில் நீதிபதிகள் ஈடுபட்டு அவர்கள் மீது நேரடியாக குற்றம் சாட்டப்பட்ட போதும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறுகிறார்கள். இதை அந்த காலகட்டத்தில் பல முக்கிய ஆங்கில பத்திரிகைகள் கட்டுரையாக வெளியிட்டுள்ளன. இந்த செய்திகள் எல்லாம் இதுபோன்று வரி ஏய்ப்பில் லஞ்சம் வாங்கிய சூரியகாந்த் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக போகிறார் என்பதும் சோசியல் மீடியாவில் மீண்டும் வைரலாக தொடங்கியிருக்கிறது. இந்த செய்தியை பார்த்துவிட்டு சாதாரண ஒரு நபர் மீது இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் எழுந்தால் அது குறித்து விசாரணை நடத்தப்படும், அந்த குற்றத்திற்கு உரிய தண்டனை கொடுப்பார்கள். ஆனால் ஏற்கனவே பல உயர்நீதிமன்றங்களில் தலைமை நீதிபதியாக இருந்துள்ள இவர் மீது இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு வெளியான போதும் அது குறித்து ஏன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை?
உண்மையிலேயே இவர் நிரபராதி என்றால் தன் மீது இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் எழுந்தபோது எந்த தவறும் செய்யவில்லை என்பதை நிரூபித்து காட்டியிருக்க வேண்டும். ஆனால் இவரோ வாயை மூடிக்கொண்டுதான் இருக்கிறார். அதோடு ஒட்டுமொத்த நீதித்துறைக்கும் இவர் குற்றம் செய்தவர் என்பது தெரிந்தும் கூட இவரை உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக நியமிப்பதற்கு ஏன் ஒருவர் கூட எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை என்கிற கேள்விகள் எழுந்திருக்கிறது. நாட்டில் உள்ள சாதாரண பொதுமக்கள் யார் தவறு செய்தாலும் அது குறித்து விசாரணை நடத்தி அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் நீதிபதிகளே இப்படி தவறு செய்தால் அவர்களுக்கு யார் தண்டனை கொடுப்பது? இப்படிப்பட்ட குற்றச்செயலில் ஈடுபடுபவர்கள் உச்சநீதிமன்றத்திற்கு தலைமை நீதிபதியானால் நீதித்துறையின் நிலைமை என்னவாகும் என்கிற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. என்றாலும் விரைவில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்கப் போகிற நீதிபதி சூரியகாந்த் தன்னை பற்றி பல ஆண்டுகளுக்கு முன்பே வெளியாகி இருக்கும் இதுபோன்ற குற்றச்சாட்டுகளுக்கு விளக்கம் கொடுப்பாரா, இல்லை கடந்த காலங்களைப் போன்று இப்போதும் எதையும் கண்டுகொள்ளாமல் நவம்பரிலிருந்து அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் வரைக்கும் சத்தமில்லாமல் இந்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பொறுப்பை வகித்துவிட்டு வெளியேறிவிடப் போகிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி. annamalai நற்பணி மன்றத்தை உருவாக்கியது யார்? தென் மாவட்டங்களில் வெளியான செய்தி. nayinar nagendran கடும் அதிர்ச்சி. தமிழக பாஜகவில் annamalai தலைவரான பிறகுதான் கடந்த காலங்களில் பாஜகவை ஆதரிக்காத மக்கள் கூட அந்த கட்சியை ஆதரிக்க தொடங்கினார்கள். அந்த அளவுக்கு அனைத்து தரப்பு மக்களையும் அவர் அரவணைத்து சென்றார். அதோடு பாஜகவின் வாக்கு வங்கியை இரட்டை இலக்கிற்கு உயர்த்தினார். Annamalaiக்கென்று ஏராளமான இளைஞர்கள் பாஜகவில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். இதன் காரணமாகவே அவரது பெயரில் நற்பணி மன்றங்கள், சமூக சேவை அமைப்புகளை பலரும் தொடங்கி வருகிறார்கள். இந்த நிலையில் சமீபத்தில் நெல்லையில் annamalai நற்பணி மன்றத்தை தொடங்கி அது குறித்த புகைப்படங்களை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் அதற்கு annamalai இதுபோன்ற நற்பணி மன்றங்களை தொடங்கியுள்ளது, நேரத்தை வீணடிக்க வேண்டாம், உங்களது குடும்பத்திற்காக முழு நேரமும் வேலை செய்யுங்கள் என்று ஒரு அறிவுரை கூறியிருந்தார். ஆனால் இப்படி நெல்லையில் annamalai நற்பணி மன்றத்தை ஆரம்பித்தது யார், எதற்காக அது ஆரம்பிக்கப்பட்டது என்பது குறித்த ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்றால், தென் மாவட்டங்களான thirunelveli, விருதுநகர், கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய பகுதிகளில் நாடார் சமூகம் அதிகமாக வாழ்கிறார்கள். அதோடு பொருளாதார ரீதியாகவும் செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பாஜக தங்களை முக்கிய கட்சியாக உருவாக்குவதற்கு இந்த சமூகத்தின் ஆதரவு தேவைப்படுகிறது. கடந்த 2014 தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியில் பாஜக வெற்றி பெற நாடார் சமூகத்தினர் ஆதரவே காரணமாக அமைந்தது. அதோடு தமிழக பாஜகவில் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மாநில தலைவராக இருந்தார்கள். ஆனால் தமிழிசைக்கு பிறகு பாஜகவில் மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட எல் முருகன், annamalai ஆகியோர் நாடார் சமூகத்தை அரவணைத்து சென்றுள்ளார்கள். இருப்பினும் nayinar nagendran தலைவரான பிறகு தென் மாவட்டங்களில் நாடார் சமூகத்தை அவர் அரவணைத்து செல்லவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதோடு நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு நிர்வாக ரீதியாக எந்த ஒரு பொறுப்பும் பாஜகவில் கொடுக்காமல் அவர் தவிர்த்து வருவதாகவும் கூறுகிறார்கள்.
இதுகுறித்து நாடார் சமூகத்தினர் வெளியிட்டுள்ள செய்தியில், nayinar nagendran மாநில தலைவராக நாடார் சமூகத்தினருக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை குறைத்து விட்டார். இன்னும் சொல்ல போனால் ஓரங்கட்டி வருகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். பாஜக வளர்ச்சிக்கு நாடார் சமூகத்தைச் சேர்ந்த தொழிலதிபர்கள் நிதி உதவி செய்து வருகிறார்கள். அப்படி இருந்தும் nayinar nagendran நாடார் சமூகத்தை புறக்கணிக்கிறார் என்று தங்களது அதிருப்தியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இதன் காரணமாகவே ஆகஸ்ட் மாதம் நெல்லையில் பூத் கமிட்டி மாநாடு நடந்தபோது annamalai க்கு தங்களது ஆதரவை தெரிவிக்கும் விதமாக அவரது பெயரை சொல்லும் போதெல்லாம் நாடார் சமூகத்தினர் பலத்த கரகோஷம் எழுப்பியுள்ளார்கள். அதோடு தென் மாவட்ட நாடார் சமூக இளைஞர்கள் annamalai க்கு நற்பணி மன்றம் தொடங்கியுள்ளார்கள். தலைமை அலுவலகம் திறப்பதோடு தமிழகம் முழுக்க கிளை அலுவலகங்களையும் திறக்கப் போகிறார்களாம். அந்த அளவுக்கு நயினார் நாகேந்திரனின் செயல்பாடு நாடார் சமூகத்தை கோபப்படுத்தியுள்ளதாம். இதன் காரணமாக ஒட்டுமொத்த நாடார் சமூகமும் annamalai பக்கம் திரும்பி இருக்கிறார்கள். ஆனால் இது குறித்து நயினார் நாகேந்திரனிடம் எழுப்பப்பட்ட ஒரு கேள்விக்கு, பாஜகவில் நாடார் சமூகத்தினர் புறக்கணிக்கப்படுவதாக சொல்வது உண்மை அல்ல. ஏற்கனவே பாஜகவில் நாடார் சமூகத்தைச் சேர்ந்த சிலர் மாநில தலைவராக இருந்துள்ளார்கள். என்றாலும் என் மீது உள்ள அதிருப்தி காரணமாக சிலர் தங்களை புறக்கணிக்கப்படுவதாக கூறியுள்ளார்கள். நானாக எந்த ஒரு நாடார் சமூகத்தையும் தவிர்க்கவில்லை. இது எனக்கு எதிரானவர்கள் திட்டமிட்டு என்னை பற்றி பரப்பும் வதந்தியாகும் என்று கூறியுள்ளார் nayinar nagendran. என்றாலும் நெருப்பில்லாமல் புகையாது. அந்த வகையில் தேவர் சமூகத்தைச் சேர்ந்தவரான nayinar nagendran நாடார் சமூகத்தை புறக்கணிக்கிறார் என்பது தெரிய வந்துள்ளது. இதனால் தான் தென் மாவட்டங்களில் உள்ள நாடார் சமூகத்தினர் annamalai பக்கம் திரும்பி இருப்பதோடு அவரது நற்பணி மன்றத்தை தமிழ்நாடு முழுக்க விரிவுபடுத்தப் போவதாக சொல்லி நயினார் நாகேந்திரனுக்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார்கள்.